Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரெபா மோனிகா ஜான் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கூலி படத்தில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ அதுதான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட். ஸோ ரஜினி சாரோட கூலி படத்தோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ஹைதராபாத்தில் ரொம்ப தீவிரமாக இந்த படத்தோட ஷூட்டிங்கில் வந்து ஈடுபட்டிருக்காரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஸோ ரஜினி சாரும் இந்த ஷூட்டிங்கில் வந்து கலந்துருக்காரு. சத்யராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காருன்ற மாரி அப்டேட் வந்திருக்கு. அது இல்லாமல் ஸ்ருதிஹாசன் அவர்கள் நேத்திக்கே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து ஸ்டோரி பக்கத்தில் போட்டாங்க. ஸோ கூலி ஃபர்ஸ்ட் டே ஷூட் அப்படின்ற மாதிரி போட்டாங்க. ஸோ இதன் மூலியமாக ஸ்ருதிஹாசன் இந்த படத்தில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அதே போல நடிகை ஷோபனா அவர்களும் இந்த படத்தில் வந்து இணையறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயின்னு இருக்கு. ஆனால் அவங்க இது வரைக்கும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க யாரும் பார்க்கல. ஸோ அங்கே யாரும் அவங்கள பார்க்காதனால நம்ம அதை கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் ரெபா மோனிகா ஜான் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இப்போ இணைஞ்சிருக்காங்க இந்த படத்துடைய ஷூட்டிங்கில். ஸோ அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா இது சம்மந்தமாக ஒரு ட்வீட்டும் போட்டுட்டாங்க. அதாவது எனக்கு வந்து ஒரு மகிழ்ச்சிக்கு ஒரு எல்லையே இல்லை, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்ஸ் இதெல்லாம் அப்படின்ற மாதிரி அவங்க போட்டு அந்த ஷூட்டிங் நடக்கக்கூடிய இந்த ஸ்பாட்டை பற்றினாக்கா ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக அங்கே ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய கூலி படத்தோட ஷூட்டிங்கில் தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இதன் மூலியமாக ஸோ பிகில் படத்தோடைய முக்கியமான நடிகை அவங்களும் இந்த படத்தில் இணைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ரோல் இருக்கும்ன்றதை நான் நம்புவோம். ஸோ இது இல்லாமல் யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபகத் ஃபாசில் அவர்கள் மீண்டும் இந்த படத்தில் இணைவார். வேட்டையன் படத்தில் ஆல்ரெடி ரஜினி சார் கூட நடிச்சிட்டாரு. இப்போ ரெண்டாவது முறையாக ஏற்கனவே வந்து விக்ரம் படத்தில் அவர் நடிச்சிருப்பாரு. ஸோ லோகேஷ் கனகராஜுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நடிகராக அவர் மாறிட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒரு முறை ரஜினி சார் கூட ஒரு கொலாபரேட் பண்ண போறாரு. அதற்கான அறிவிப்பு சீக்கிரமாகவே வரும். அவரும் பார்த்தீங்கன்னா வெகு விரைவில் ரஜினி சார் கூட சேர்ந்து ஷூட்டிங்கில் கலந்துப்பார் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. ஸோ அதுவும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், ஸோ ரெபா, ஸோ இவங்க 3 பேர் மட்டும் தான் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. ஷோபனா அவர்கள் வருவாங்களான்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். அதே போல ஃபகத் ஃபாசில் அவர்கள் வராரான்றது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் யார் யாரெல்லாம் இந்த படத்தில் வந்து ஆட் ஆக போறாங்கன்றதை நம்ம ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணி இருக்கோம். நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.